அனைவருக்கும் வணக்கம். கேஆர் சித்தார்த் ட்ரேடர்ஸ், நான் உங்கள் ரஞ்சித் குமார் பேசுகிறேன். நம்ம கம்பெனியில் ஈவெண்ட்டு ஸ்டேஜ் கலை நிகழ்ச்சிக்கு தேவையான பதினாறு வகையான விதவிதமான பொம்மைகள் நம்மகிட்ட இருக்கு. நம்மகிட்ட இருக்கிற பொம்மைகள் அனைத்துமே பேட்டரியில் இயங்குற பொம்மைகள் தான். பத்தடி உயரத்துக்கு கொரில்லாக்கள் இருக்கு. எட்டடி உயரத்துக்கு பச்சை மனிதன் இருக்காப்புல. ஏழு அடி உயரத்திற்கு பாண்டா கரடி இருக்கு. அப்படி வித்தியாசமான பொருட்கள் அதிகமாக என்னிடம் இருக்கு. நீங்க எப்போ வேணாலும் நம்ம கம்பெனிக்கு வாங்க. இந்த கம்பெனி உங்களுக்காகவே திறந்து இருக்கும். ரொம்ப நன்றி, சந்தோஷம்.